வழமையாக ஒருத்தர் லா ஹவுல ஓலா கூவத்தை இல்லா பில்லா ஓதினார் ஒரு நாள் ஒன்றுக்கு நூறு தடவை லா ஹௌல ஓலா கூவத்தை இல்லா பில்லா என்ற ஒருவர் வழமையாக ஓதினால் அல்லாஹ் அக்பர் அவருக்கு கிடைக்கிற பாக்கியம் யுசுபுஹூ ஃபகர் அவர் வாழ்க்கையில எந்த காலத்திலும் வறுமை ஏற்படாது வறுமை ஏற்படாது டெய்லி நூறு தடவை லா ஹவுல ஓலா கூவத்தை இல்லா பில்லா பயன்படுத்தல் ஈமான் என்பதே நம்பிக்கை ஹதீஸ்ல நம்பணும் சாலிகளுடைய வார்த்தையை நம்பணும் அல்லாஹுடைய வார்த்தையை நம்பணும் இது போன்ற விக்கிர்களால் ஷிஃபாவும் கிடைக்கிறது நம்முடைய தீர்க்க முடியாத வறுமையை அல்லாஹ் தட்டி விடுகிறான் பெருமக்கள் அழகாக எழுதுவார்கள் உனக்கு எந்த எந்த தீங்கு முடிவு செய்யப்பட்டுச்சோ அந்த தீங்குகள் கூட இல்லா பில்லா ஓதுவதால் தடுத்து நிறுத்தப்படும் என்கிறார்கள் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை கூட அல்லாஹ் தடுத்து விடுவான் இதை விட சந்துகள் கூட இந்த திக்கரை தொடர்ந்து ஓதுபவர்களை நெருங்குவதில்லை என்கிறார்கள் ஆக இப்படிப்பட்ட மகத்தான பாதுகாப்பை அல்லாஹ் இந்த கொண்டு தருவான் அலி வசல்லம் புகாரி ஷரீபில் ஒரு அதீஸ் வரும் பெருமானார் பயணம் செய்வார்கள் அவங்க கூட அபு முசல் அஷாரி பயணம் செய்யறாங்க அவங்க இவங்க பின்னால் உட்கார்ந்து இருந்தாங்க வாகனத்தில் அவங்க லாகவுல உலா குவத்தை இல்லா பில்லா ஓதுறாங்க பெருமானார் காதுல கேட்டுட்டாங்க என்னப்பா ஓதுறீங்க லாகவுல உலா குவத்த ஓதிட்டே இருங்க நாளைக்கு நீங்க சொர்க்கம் வருவீங்க உங்களுடைய அமல்கள்ல கூட குறைவெல்லாம் இருக்கலாம் உங்களுக்குன்னு ஒரு பெரிய பொக்கிஷத்தை எல்லாம் வச்சிருப்பான் அல்ல இது என்ன பொக்கிஷம் நீ ஓதுன லாகவுல உலா குவத்தை இல்லா பில்லா அதை குவித்து வைத்திருக்கிறேன் என்பான் அல்லா அது ஒரு குவியல் என்பான் பிரபுல்லால மீன் கண் மின் குனூசில் ஜன்னா சோனத்தின் பொதையில் என்பான் அல்ல அப்படியானால் நம்முடைய மருமையின் சேமிப்பாகவும் அந்த ஆக்கப்படுகிறது அதனால குறைந்தது நூறு தடவை தெளிவான செய்தியை பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள் இல்லா பில்லா வலமையாக தவாமாக தொடர்ச்சியாக ஓதினால் வறுமை வராது எதிரிகள் நெருங்க மாட்டார்கள் இன்னொரு பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய எழுபது வகையான சோதனைகள் தடுக்கப்படும் எத்தனையோ நோய்களுக்கு ஷிஃபா கிடைக்கிறது அல்ல நம்ம எல்லாருக்கும் தோபி செய்வானாக இங்கே பள்ளிவாசலிலும் இருக்கிற நேரங்களில் ரப்பை மறக்காமல் திக்கர்கள் இருக்கட்டும் நம்ம படுத்தா கூட ஓதுறதுக்கு அனுமதிக்கப்பட்டது திக்கு படுக்கையிலே ஓதிட்டு இருக்கலாம் நடமாடும் போது ஓதலாம் ஒது கூட கட்டாயம் இல்லை அதனால அதிக நேரம் நம்முடைய நாவுகள் திக்கரை கொண்டு உச்சரிக்கிற இடத்தை பெரும்